தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே 18 முதல் 26 வரை.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, 15-5-2025 அருமையான விசு வாவசு வருடம் வைகாசி பிறந்தாச்சு. வைகாசி 1 தமிழ் மாதம் முதல் நாள் அன்னதானம் செய்து விடுங்கள். வைகாசி பிறந்திருக்கிறது. பல பேருக்கு இந்த மாதம் திருமண நிகழ்வுகள் நன்றாக கைகூடி வரும். சித்திரை முடியிட்டுங்க அப்படின்னு காத்திருந்த பல பேருக்கு திருமண நிகழ்வுகள் நன்றபடியாக கைகூடி வரும். வைகாசி பிறந்திருக்கிறது அன்பர்களே. இந்த மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமையட்டும். எல்லா வளமும் பெற்று இன்புற்று நீங்கள் மகிழ்வோடு வாழ என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரியட்டும். 18ஆம் தேதி மலேசியா கிளம்பிருக்கிறோம். 16ஆம் தேதி காலையில் ஃப்ளைட்டு. 17ஆம் தேதி மலேசியாவில் நடக்கிற ஃபங்க்ஷனில் நமக்கு ஏதோ அவார்டு சஸ்பென்ஸாக ஏதோ கொடுக்குறாங்களா என்ன கொடுக்குறாங்கன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். 18ஆம் தேதியிலேருந்து ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். 26ஆம் தேதி வரைக்கும். 26ஆம் தேதி மாலை கிளம்பி 27ஆம் தேதி வந்துடுறோம் திருவனந்தபுரத்துக்கு. நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆன்லைன் ஜாதகம்லாம் நிறைய ஜாதகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஆன்லைன் பெண்டிங் இருந்தாலும் சீக்கிரம் பார்த்துருவேன். ஏன்னா இப்போது ஆஃப்லைனில் கொஞ்சம் நேரில் பார்க்கல, ஆன்லைன் ரொம்ப பெண்டிங் ஆகிட்டதுனால ஆன்லைன் ஜாதகங்களை உட்காந்து வீட்டில் உட்காந்து மாங்கு மாங்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன். அன்பர்களே, வெகு விரைவில் எல்லோரையும் நேரில் சந்திக்க இருக்கிறேன். வாங்க, திதி யோகம் கரணம் 4 நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 2 மணி வரைக்கும் தொகுதி திதி, அதன் பின்பு திருதியை திதி. பிற்பகல் 1:24 வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம். காலை 6:02 வரைக்கும் சிவம், அதன் பின்பு சித்தம் naamayogam. அதிகாலை 2 மணி வரைக்கும் கரசை சந்திரன், பிற்பகல் 2:33 வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. அன்பர்களே, மேஷத்தில் புதன் மட்டுமே. சூரியன் பெயர்ச்சியை ரிஷபத்துக்கு போகிறார். குரு ஏற்கனவே பெயர்ச்சியை மிதுனத்தில் இருக்கிறார். செவ்வாய் கடகத்தில், கேது சிம்மத்தில், சந்திரன் விருச்சகத்தில், ராகு கும்பத்தில், சனியும் சுக்கிரனும் மீனத்தில். சூரியன் மாத கிரகம் என்பதால் வைகாசி மாதம் ரிஷபத்துக்கு சூரியன் வந்திருக்கிறார். அன்பர்களே, அருமையான மாதமாக இந்த மாதம் துவங்கி இருக்கட்டும். நல்லபடியாக அன்னதானம் செய்யுங்கள். வாங்க, 16ஆம் தேதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.